மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்கோம் அப்படின்னா, இது வந்து மாமரம் பாருங்கள். இந்த மாமரம் தான் எங்களுக்கு தெரியுது. ஆனால் என்ன சொல்ல போறியேன்னு கேட்கிய. நான் என்ன சொல்லுதேன்னா, என்ன வெட்டி இந்த மாமரத்தில் ஏன் இப்படி வெட்டி வெட்டி விட்டுருக்கிய அப்படின்னு உங்களுக்கு வந்து சந்தேகமாகவே இருக்கும். என்ன வெட்டி விட்ருக்கோம் மாமரத்தை ஒரு அரைக்கு கீழே அப்படி வெட்டி வெட்டி விடணும். வெட்டினா வேகமாக வெட்டக்கூடாது, தோல் தான் வந்து வெட்டியிருக்கணும். அந்த மரத்தில் தோல் தான் வெட்டியிருக்கணும். வெட்டின மரத்தையும் பாருங்கள், இப்போ வெட்ட போகிற மரத்தையும் பாருங்கள். இப்போ அதே போல் இந்த மரத்தை வெட்ட போகிறோம். இதுவும் ஏன் என்ன காரணத்தினால வெட்ட போறிய வெட்டுதியே அப்படின்னு கேட்டியன்னா, மாமரம் வந்து காய்க்கவும் மாட்டுக்கு பூக்கவும் மாட்டுக்கு, பூத்துனாலும் காய்ச்சினாலும் அது நிற்கவும் மாட்டுக்கு, கீழே உருந்து விழுந்துருது அப்படின்னு நீங்கள் கேட்டியன்னா, எதனால் அப்படின்னா கொழுப்பு. அந்த மாமரத்தில் உள்ள கொழுப்பு வந்து பால். அந்த பால் இருந்தால் அந்த பூவை காய்க்கவும் விடாது, அந்த காயை வந்து அதை பறுக்கவும் விடாது. அதுக்கு என்னென்னா இப்படி வெட்டி விடணும். தெரியுதா? இப்படி வெட்டி விட்டோம்னா அந்த வெட்டின இடத்துலேருந்து மஞ்சள் கலரில் கொழுப்பு வந்துடும். அந்த கொழுப்பு வந்துட்டுனா நம்மளுக்கு காயும் நல்லா வைக்கும், அந்த மரமும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி வெட்டணுன்ட்டு. உங்கள் வீட்டு வழியும் இப்படி வெட்டி விடுங்க. மாமரம் மட்டும், வேறு எந்த மரமும் கிடையாது. வெட்டுங்க அப்படி லைனாக ஒவ்வொரு வெட்டு வெட்டி விட்டேன்னா போதும், அது காஞ்சினால தன்னால் தெரியும். அப்படி சுற்றி வெட்டி வெட்டி விடணும். இப்படி வெட்டி விட்டேன்னா நீங்கள் காய்க்காத மாமரமாக இருந்தாலும் அது காய்ச்சிரும். சுற்றி சுற்றி அப்படியே வெட்டி வெட்டி விடுங்க மக்களே. மாமரம் எங்கள் வீட்டில் காய்க்க மாட்டேக்கு, நாங்கள் வருஷ கணக்காக ஆகிட்டு 4 வருஷம் ஆகிட்டு 5 வருஷம் ஆகிட்டு பூக்கு ஆனால் காய்க்க மாட்டேக்கு, மலாடாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பிய. அதுக்கு வந்து இப்படி வெட்டி விட்டால் போதும் மக்களே. நல்லா இந்த வருஷம் எங்களுக்கு காய்ச்சி முடிஞ்சிட்டு இது இனிதான் காய்க்க போகுது. அதே போல் காய்ச்சி முடிஞ்சாலும் நீங்கள் அதே போல் வெட்டி விட்டுருங்க. வெட்டி விட்டாதான் நம்ம அடுத்தால அப்படி காய்ப்புக்கு வரோம். தெரியுதா? எல்லா மாமரமும் அதே போல் தான் வெட்டி விட்டுருக்கோம். இதே போல் நீங்களும் வெட்டி விடுங்க மக்களே. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.